மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கழகத்தின் தலைவர் அவர்கள் இன்றைக்கு சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து இன்றிலிருந்து துவங்கி ஓரணியில் தமிழ்நாடு என்னும் தலைப்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் இயக்கத்திற்கான நோக்கங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து நம்முடைய விருதுநகர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திலே வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிர்வாக பொறுப்பில் வரக்கூடிய திருச்சுளி சட்டமன்ற தொகுதி விருதுநகர் சட்டமன்ற தொகுதி மற்றும் சிவகாசி சட்டமன்ற தொகுதி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கழக நிர்வாக அமைப்புகளின் மூலமாக இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாக்காளர்களை சந்தித்து அவரிடத்தில் வீடு வீடாக சென்று மிக முக்கியமாக தலைவர் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தலைப்புகளினுடைய அடிப்படையில் பரப்புரைகளை மேற்கொள்ளவும் கழகத்திலே இருக்கக்கூடிய அந்த பணியை மேற்கொள்ளவும் இன்றைக்கு அந்த பணிகளை நாங்கள் துவங்கியிருக்கிறோம் இது ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முழக்கத்தோடு இந்த பரப்புரை பயணத்தை நம்முடைய மாண்பு முகம் முதலமைச்சரவர்கள் தொடங்கி வைத்து எதிர்வரக்கூடிய நாற்பத்தை ஐந்து நாட்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்குகளில் எல்லாம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வகையில் பொதுமக்களை வாக்காளர்களை சந்தித்து அவர்களிடத்திலே பரப்புரைகளை மேற்கொண்டு கழகத்தினுடைய நல்ல திட்டங்கள் ஆட்சியினுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்லி அவர்களை விருப்பமுடையவர்களை கழகத்திலே உறுப்பினராக அவர்களை எல்லாம் இணைத்து கொண்டு இந்த வெற்றி முழக்கத்தோடு இந்த பரப்புரை பயணம் துவங்க இருக்கிறது இது இந்த பரப்புரையை பொறுத்த மட்டில் ஏதோ உறுப்பினர் சேர்க்கைக்காக மாத்திரம் நடக்கக்கூடிய பரப்புரை என்று யாரும் கருதிவிடக்கூடாது மாறாக இது தமிழ்நாட்டினுடைய மண் தமிழ் மொழி தமிழர்களுடைய மானம் ஆகியவற்றையும் காக்கக்கூடிய வகையில் அவற்றை போற்றக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நேரிலே சந்தித்து அவர்களிடத்திலே இதற்கான முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இதற்கான தேவையை எடுத்துச் சொல்லி அவர்களை அவர்களிடத்திலே கழகத்தினுடைய ஆட்சி எந்த அளவிலே அவர்களோடு இந்த விஷயத்தில் ஒன்று இருக்கிறது எனவே தமிழ்நாட்டு பெருமக்கள் அனைவரும் இந்த முழக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது அது ஏதோ கழகத் தோழர்கள் வீடு மாத்திரம் என்கின்ற வகையில் இல்லாமல் ஜாதி மத அரசியல் வேறுபாடுகளை களை கடந்து அனைத்து குடும்பங்களையும் சென்றடைந்து அவரிடத்திலே இந்த பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய வகையில் ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தை நாங்கள் எடுத்துரைக்க இருக்கிறோம் எதற்கான இந்த தேவை வந்திருக்கிறது என்று சொன்னீன் கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு பாசிச சக்தி இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பிற்கு வந்த காலத்தில் இருந்து தமிழ்நாட்டை குறிப்பாக நம்முடைய மாநிலத்தை ஒரு வன்மத்தோடு பார்க்கக்கூடிய பார்வையிலேயே அவர்கள் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள் அவர்களுடைய அந்த வன்மம் நிறைந்த அந்த பார்வையில் தமிழ்நாடு சிக்கிக்கொண்டு அவர்களுக்கு ஆலவட்டம் செல்லக்கூடிய அதிமுக ஊடின்றிக்கு கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டை மீண்டும் அவர்கள் அதல பாதாளத்திற்கு அழைத்து செல்லவிடக்கூடாது இந்த கூட்டணி என்கின்ற பெயரில் அவருடைய கோரப்பிடிக்கு இது ஒரு அடித்தளத்தை தந்துவிடக்கூடாது என்கின்ற வகையில் இந்த பரப்புரை பயணங்களை நாங்கள் துவங்கி இருக்கிறோம் மற்ற மாநிலங்கள் எல்லாரும் எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்ப்பேன் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி பரிசோதனை கூடங்களாக அதை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறது உதாரணத்திற்காக எடுத்துக்கொள்ளும் சொன்னால் மகாராஷ்டிராவிலே கூட மும்மொழிக் கொள்கையை அவர்கள் அமல்படுத்துவதாக கொண்டு வந்து இன்றைக்கு அந்த மாநிலம் அதை நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அது வந்திருக்கிறது அதேபோல் உத்தராகாண்டிலே பொது சிவில் சட்டத்தை மற்ற மாநிலங்களெல்லாம் கொண்டு வர முடியவில்லை என்று உத்தராகாண்டிலே அதை அமல்படுத்தக்கூடிய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் எனவே மெல்ல மெல்ல இத்தகைய போக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் வந்து சேரும் என்ற வகையில் தமிழ்நாட்டில் அதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி ஓரணையில் தமிழ்நாடு என்கின்ற வகையில் நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலை பார்ப்பேன் என்று சொன்னால் நீங்களே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறீர்கள் தமிழர்களுடைய தொன்மையை தமிழர்கள் நாகரிகத்தை பண்பாட்டை விளக்கக்கூடிய வகையிலேயே இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாய்வுகள் அதனுடைய தொன்மையை மறைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒன்றிய அரசனுடைய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக பேசுவதும் பாரதிய ஜனதா கட்சி பேசுவதும் அந்த ஆய்வறிக்கையை வெளியிட மறுப்பதுமாக இருப்பது வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த தொன்மையை தமிழர்களுடைய கலாச்சாரத்தை மறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஒருபுறம் இந்தி திணிப்பு இன்னொரு நம்முடைய கல்விக்கான நிதியை நிறுத்தி வைப்பது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி என்கின்ற தேசிய கல்விக் கொள்கையை திணிக்க முற்படுவது கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவது நமக்கு நியாயமாக அளிக்கக்கூடிய நிதி பெகிர்வுகளை நிறுத்தி வைப்பது என்கின்ற வகையிலே தொடர்ச்சியாக நாம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஜிஎஸ்டி எடுத்துக் என்று சொன்னால் ஜிஎஸ்டி இன்னைக்கு ஜிஎஸ்டி டே ஜிஎஸ்டி டே அன்னைக்கு வருகிற அன்னைக்கு நீங்கள் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்க ஜிஎஸ்டி என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் இயங்க வேண்டிய ஒன்று ஒரு ஃபெடரல் செட்டப்பில் வரக்கூடியது ஆனால் இன்றைக்கு ஜிஎஸ்டியை பயன்படுத்தி கொண்டு மாநிலத்திற்கான இருக்கக்கூடிய அந்த ஃபிஸிக்கல் அட்டானமி மாநிலத்தினுடைய நிதி உரிமையை முற்றிலுமாக மறுக்கக்கூடிய வகையில் எந்த பொருளுக்கு எவ்வளவு விதி விதிக்க வேண்டும் என்கின்ற அந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை முற்றிலுமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு நமக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய அந்த காம்பன்சேஷன் அதை கூட நமக்கு கொடுப்பதற்கு மறுத்துவிட்டு அல்லது நாம் கேட்கக்கூடிய நிதிகளை குறைத்து கொடுத்து வரிப்பகிர்வுகளை கேட்க வேண்டிய நியாயமான அந்த வரி அளிக்காமல் தொடர்ச்சியாக நாம் இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருந்திருக்கிறோம் ஒன்றிய அரசு ஒரு பக்கம் செஸ் என்கின்ற வகையிலே அவர்கள் ஒரு வரியை அவர்கள் வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மாநில அரசு கேட்கக்கூடிய நியாயமான கோரிக்கை நிதிக்க கோரிக்கைகளை நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதியாக இருக்கிறது இன்னொரு வகையில் தமிழ்நாட்டினுடைய நியாயமான பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடிய வகையில் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய குரல் வலையை நாடாளுமன்றத்திலே நெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது எனவே இவற்றையெல்லாம் ஒன்றிணைத்து பார்க்கின்ற போது இவற்றையெல்லாம் தட்டி கேட்டு அவற்றுக்கு எதிராக கிளர்ந்தள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காலம் எனவே மீண்டும் நம்முடைய மண் மொழி மானம் ஆகியவற்றை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு கிளர்ந்திருந்து விட்டது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முழக்கத்தோடு திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது இந்த பணியில் ஏராளமான இளைஞர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர்கள் இன்றைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை முடித்திருக்கிறார் நாளைக்கு நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரில் நம்முடைய வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இளைஞர்களும் மகளிரும் பெருமளவிலே அதில் கலந்து கொள்ளக்கூடிய இருக்கிறார்கள் இந்த பரப்புரையை பொறுத்தமட்டில் பூத் டிஜிட்டல் ஏஜெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் ஏஜென்ட்கள் மிக முக்கியமான பங்களிப்பினை செலுத்த இருக்கிறார்கள் எல்லா இடங்களிலும் எல்லா பூத்துகளிலும் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒரு திறன் மிகுந்த இளைஞர் பட்டாலும் இந்த பணியிலே தங்களை ஒப்படைத்து கொண்டு ஈடுபட இருக்கிறார்கள் அவர்களுக்கு துணையாக வாக்குச்சாவடி முகர்வுகள் பிஎல்ஏ டூக்கள் மற்றும் கழகத்தினுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் அங்கே பணிகளை இருக்க இருக்கிறார்கள் இதில் மிக முக்கியமாக படிவங்களின் மூலமாகவும் அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ளலாம் செயலிகள் மூலமும் அவர்கள் அதில் இணைத்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் குடும்பம் குடும்பமாக யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர்களாக இன்றைக்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் இதில் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களை நான் திருதியாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இந்த ஓரணையில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பு வெறுமனை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கை என்பதாக மட்டுமே அமைந்து விடாது இது தமிழ்நாட்டை பாதுகாக்க தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் ஓரணையில் இணைக்கக்கூடிய ஒன்று திரட்டக்கூடிய முயற்சிதான் இதனுடைய முக்கியமான நோக்கம் அதன் வாயிலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நூறு சதவீதமான குடும்பத்தினரையும் அது அரசியல் ஜாதி மத அடையாளங்களெல்லாம் தாண்டி அனைவரையும் நேரிலே சந்தித்து நாம் ஓரணியிலே இணையக்கூடிய அவசியத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் இது நடைபெற இருக்கிறது அந்த வகையில் நம்முடைய மாண்பமும் அவர்கள் இன்றைக்கு இந்த பணியை நடத்த ஒப்படைத்திருக்கிறார்கள் இன்றிலிருந்து துவங்கி அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நிச்சயமாக நிச்சயமாக தேர்தல் வெற்றி ஏன்னால் தேர்தலுக்கான பரப்புரை பயணமாகத்தான் இதை ஆரம்பிக்கிறோம் அதைத்தான் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன் இது வெறுமனே உறுப்பினர் சேர்க்கை என்ற அளவோடு இல்லாமல் தேர்தலுக்கான பயணத்தை இது பரப்புரையாக அமையும் அந்த பரப்புரையில் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வகையில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையிலாக இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் அரசு கடந்த ஆண்டுகளிலே நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் மக்கள் மனங்களை வென்று கொள்ளக்கூடிய அளவில் அதை எடுத்துச் சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டதைப் போல ஓரணியில் தமிழ்நாடு மண் மொழி மானம் ஆகியவற்றை காப்பதற்கு ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தையும் அவர்களிடத்தில் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் இது அமையும் இரண்டு அணிகள் பாஜக விஜய் வந்து எங்கே இல்லாமல் மூன்றாவது இல்லை இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எங்களுடைய பரப்புரை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் விஜய் அவர்கள் இப்போது அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார் அவர் இனிமேல் வந்து தன்னுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்து வருகிற போது எங்களுடைய உத்திகள் அதை தொடர்த்தி அமைக்கும் ஒரு நேரடியாக வந்து பிரச்சார பயணங்களை ஆரம்பிக்கும் போது பார்க்கலாம் இன்றைக்கு தேதியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அவர்கள் இருக்கக்கூடிய சென்ட்ரலில் ஒன்றிய அரசின் மூலமாக நமக்கு என்ன அநீதிகள் இப்போது இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது இன்றைக்கு தேதிக்கு பாஜகவும் அதிமுகவும் தான் தங்களுடைய கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதை மையப்படுத்தி நாங்கள் எங்களுடைய பிரச்சாரங்களை எங்களுடைய பரப்புரையை நாங்கள் தோக்காய் அறிக்கை இல்லை அடுத்த கட்டமாக பல இடங்களில் போகிறோம் கீழடியிலே கூட அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறோம் ஒரு அகழ்வாவை தொடர்ந்து நடத்துவது என்பது அந்த சைட் எவ்வளவு ரிவீலிங்காக இருக்கிறது அங்கே கிடைத்திருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள் அதன் வாயிலாக நம்ம என்ன அறிந்து கொண்டிருக்கிறோம் மென்மேலும் அங்கே நம்ம ரிவீலிங்காக வருமா அது எந்த அளவிற்கு அது பண்பாட்டு அடித்தளத்திற்கு போகிறோம் என்பதை அது துறை சார்ந்திருக்கக்கூடிய வல்லுநர்கள் முடிவு செய்வார்கள் அந்த வல்லுநர்கள் முடிவு செய்துதான் அவர்கள் அடுத்தடுத்து இந்தந்த இடங்களுக்கு நாம் செல்லலாம் இந்தந்த இடங்களில் பண்ணலாம் என்று சொல்லி அதற்கு காபா என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசனுடைய அந்த அனுமதியை பெற்று அந்த அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்வதுதான் நடைமுறையில் இருக்கு வந்து சிவகாசி அங்கே வந்து சின்ன குமார் பட்டியல் வந்து பட்டாசு வெடி விபத்து ஐந்துக்கும் மேற்கொண்டோம் இருந்துட்டாங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம விருது மாவட்டத்தில் சில நாட்களுக்கு முன்னாலே அந்த காரியவட்டி பக்கத்தில் விடிவிபத்து வச்சு அப்பயே ஒரு மூணு நாள் பேர் இப்ப இங்க சிவகாசி தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் அந்த விடி விபத்துக்கு வந்து வருடங்களும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது இது எந்த அரசும் வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியலையா இல்ல என்ன சார் இல்ல தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாதுன்றதுல இதுக்கான ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம ஒரு பேசுகிறோம் கடந்த முறை கூட இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இது எந்த வகையில் இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்து நிறைய பேருக்கு இன்றைக்கி அவங்களுடைய லைசன்ஸ் எல்லாம் கூட ரத்து செய்யப்பட்டு வந்திருக்கிறது தவறு இழைத்திருக்கக்கூடிய இவர்கள் மீது நடவடிக்கைகள் அவ்வப்போது நாம் மேற்கொண்டு வந்திருக்கிறோம் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஒரு புறம் இருந்தாலும் கூட இதையும் மீறி சில இருக்கக்கூடிய சில மனித தவறுகளினுடைய காரணமாகவும் அல்லது வேறக்கூடிய இயந்திரக் கோளாறுகள் மின்சார பிரச்சினைகள் காரணமாகவும் தன்னிய மிக மிக வருந்தத்தக்க சம்பவங்கள் நடைபெற்று விடுகிறது இன்றைக்கு காலையிலே சின்னக்காமன் நடந்த விபத்து கூட உண்மையிலே மிகுந்த மனத்திற்கு கஷ்டத்தையும் துயரத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது ஏறத்தாழ இதுவரை ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது சம்பந்தப்பட்ட நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நம்முடைய எஸ்பி எல்லாருமே களத்திற்கு போயிருக்கிறார்கள் அவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறது ஒவ்வொரு முறையும் இந்த சம்பவங்கள் நடக்கிற மாதிரி கூட கிடையாது தொழிலாளர் துறையினுடைய அமைச்சராக இருந்தாலும் நாங்களும் அனைத்து பேரும் இந்த விஷயத்தில் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சென்சிடைஸ் பண்ணி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு தான் இருக்கோம் அரசின் சார்பாக ஒவ்வொரு முறையும் மாவட்ட நிர்வாகமும் அதே போல் தொழிலாளர் நலத்துறையும் இந்த விஷயத்தில் மிகுந்த கட்டுப்பாட்டோடு மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இவற்றின் சரியான வகையில் செய்ய வேண்டும் என்று வளர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அதேமாரி ஒரு இடங்களிலே இப்படிப்பட்ட துயர மிகுந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது எனவே இன்னும் அதை வலியுறுத்தி இத்தகைய துயர சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக தொடர்ச்சியாக மேற்கும் அது குறித்து நம்ம எல்லா விதமான நடவடிக்கைகளும் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்படுவதற்கான இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க எதையும் மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இருக்காது நம் மாண்பும் கூட நேற்று சட்டம் ஒழுங்கு குறித்திருக்கக்கூடிய அந்த ஆய்வுக் கூட்டத்திலும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எந்த விதமான ஒரு ஒளிவு முறை உன்றி தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகளை நிச்சயமாக முதலமைச்சர்கள் நடத்த